பிரான்சில் லெஜியோனேயர்ஸ் என்ற நுரையீரல் தொற்றால் ஒருவர் உயிரிழந்த நிலையில் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். எழுபத்து மூன்றாவது பிராந்தியத்தில் கடந்த பதினாறாம் திகதி முதல் இருபத்தி இரண்டாம் திகதி வரையிலான நாட்களில் இந்த தீவிர நுரையீரல் தொற்றால் மொத்தமாக பதினேழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். இதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் ஆறு பேர் தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் அனைவரும் ஒரே பகுதியில் வசிப்பவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். லெஜியோனேயர்ஸ் நோய் என்பது லெஜியோனெல்லா எனப்படும் பாக்டீரியாவால் ஏற்படும் ஒரு தீவிர நுரையீரல் நோயாகும். பொதுவாக குளிரூட்டும் அமைப்புகள், நீர்வழிகள், புவியியல் நீர்த்தொட்டிகள் போன்றவற்றில் வளரும் இந்த பாக்டீரியா காற்றில் கலந்து மெல்லிய நீர்த்துளிகளாக சுவாசப்பாதை வழியாக உடலில் புகுந்து நோயை ஏற்படுத்துகிறது. சுற்றுச்சூழல் மற்றும் தொற்றியல் ஆய்வுகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. நோயின் மூல மாசுபாட்டை கண்டறிவதே தற்போதைய முதன்மை நோக்கமாகும். தொற்று நோயை கட்டுப்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக மருத்துவர்கள் மற்றும் சுகாதார ஊழியர்களுக்கு இந்த நோயின் அறிகுறிகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. லெஜியோனேயர்ஸ் நோய் பொதுவாக கடுமையான இருமல், அதிக காய்ச்சல், சளி, தளர்வு மற்றும் சிலருக்கு வயிற்றுப்போக்கு மற்றும் வாந்தி போன்ற அறிகுறிகளோடு ஆரம்பமாகிறது. முதியவர்கள், புகைப்பிடிப்பவர்கள் மற்றும் நீரிழிவு அல்லது நோய் எதிர்ப்பு குறைபாடுகள் உள்ளவர்கள் அதிக ஆபத்தில் உள்ளவர்களாக கருதப்படுகின்றார்கள்.